அரசமைப்பு பேரவைக்கு எதிர்க்கட்சித் தலைவரின் பிரதிநிதியாக அஜித் பி பெரேரா நியமனம். அதிக சக்தி வாய்ந்த ராக்கெட்டை விண்வெளியில் ஏவியது ஈரான். பதிலளிக்க வேண்டிய அவசியமில்லை, சபாநாயகர் வழங்கிய பதிலடி. ஜனாதிபதி கதிரைக்கு மதுபான அனுமதி பத்திர லஞ்சம், ரணில் தரப்பு வழங்கவுள்ள பதில். நாட்டில் களமிறக்கப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கான உத்தியோகத்தர்கள். இலங்கை அரசாங்கத்திற்கு தொடர்ந்து ஆதரவு, அமெரிக்கா உறுதி. சர்வதேச நாணய நிதிய இணக்கப்பாட்டை திருத்த ஆதரவளிக்க தயார், சஜித் உறுதி. காசா மருத்துவமனைக்குள் புகுந்து இஸ்ரேலிய படையினர் வெறியாட்டம். அரசியலமைப்பு பேரவைக்கு எதிர்க்கட்சித் தலைவரின் பிரத்யேக நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் பிரதமரின் பிரதிநிதியாக ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கப்பூர்வ ஆதார பாவா பரிந்துரைக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதியின் பிரதிநிதி இன்னும் நியமிக்கப்படவில்லை. சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் மூவரும் பெயரிடப்படவில்லை. இதுவரை இல்லாத அதிக சக்தி வாய்ந்த ராக்கெட்டை ஈரான் வெற்றிகரமாக நேற்று வெள்ளிக்கிழமை விண்வெளியில் செலுத்தியது. தொடர்ந்து தோல்வியை தழுவி வந்த சீமோர்க் திட்டத்தின் கீழ் செலுத்தப்பட்ட அந்த ராக்கெட்டில் இரண்டு ஆய்வு கருவிகளும் சுற்றுப்பாதையில் திசை திருப்பும் சாதனமும் இருந்ததாக ஈரான் அறிவித்துள்ளது. விண்வெளி ஆய்வுக்கான இதுபோன்ற திட்டங்களை பயன்படுத்தி தொலைதூர ஏவுகணைகளை ஈரான் தயாரிக்கலாம் என்று மேற்கத்திய நாடுகள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் இந்த ராக்கெட்டை ஈரான் வெற்றிகரமாக ஏவியுள்ளது. தமது கல்வி தகமை குறித்து குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க வேண்டிய அவசியமில்லை என சபாநாயகர் அசோக ரன்வல தெரிவித்துள்ளார். சபாநாயகர் அசோக ரன்வல பட்டப்படிப்பை முடித்திருந்தால் நிரூபிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய மற்றும் சமூக மற்றும் தொழிற்சங்க செயற்பாட்டாளர் பேராசிரியர் நிர்மா ரஞ்சித் தேவ்ஸ்ரீ சவால் விடுத்துள்ளார். சபாநாயகரின் பட்டம் தொடர்பில் சமூக ஊடகங்களில் பல்வேறு கருத்துக்கள் பகிரப்பட்டு வருகின்ற நிலையில் அசோக ரன்வல இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் தான் மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டத்தையும் ஜப்பானில் கலாநிதி பட்டத்தையும் பெற்றுக் கொண்டுள்ளதாக சபாநாயகர் அசோக ரன்வல தெரிவித்துள்ளார். தமக்கும் கட்சிக்கும் அவதூறு ஏற்படுத்தும் நோக்கில் இவ்வாறு பிரச்சாரம் செய்யப்படுவதாக தெரிவித்துள்ளார். இந்த குற்றச்சாட்டுக்கு தற்பொழுது பதிலளிக்க வேண்டிய அவசியமில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சபாநாயகர் அசோக ரன்வல தனது பட்டப்படிப்பை முடித்திருந்தால் அதனை நிரூபிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய முகநூல் பக்க பதிவொன்றின் மூலம் நேற்று சவால் விடுத்திருந்தார். அத்துடன் அவ்வாறு செய்ய தவறினால் சபாநாயகர் பதவி விலக வேண்டும் என்றும் சபாநாயகர் குறித்த விடயத்திற்கு பதிலளிக்க தவறினால் தேசிய மக்கள் சக்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி கதிரையை தக்க வைத்து மதுபான அனுமதி பத்திரம் வழங்கியதாக எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணி விரிவான அறிக்கையை வெளியிடவுள்ளது. உரிய அனுமதி பத்திரங்களை வழங்கும் முறை தொடர்பில் அந்த அறிக்கையில் விரிவாக விளக்கப்பட உள்ளதாக புதிய ஜனநாயக முன்னணி தெரிவித்துள்ளது. கடந்த தேர்தல் காலத்தில் முன்னூற்று அறுபத்தொரு மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டமை தொடர்பில் சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க நாடாளுமன்றில் தெரிவித்த கருத்துக்கு பதிலளிக்கும் போதே புதிய ஜனநாயக முன்னணி அதனை தெரிவித்துள்ளது. மேலும் பிமல் ரட்நாயக்க கடந்த அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட மதுபான அனுமதி பட்டியலை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தார். இதனிடையே மதுபான விற்பனை உரிமத்துக்கான வருடாந்த கட்டணத்தை அதிகரித்து கடந்த அரசாங்கத்தினால் வெளியிட்ட வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதை தடுக்கும் இடைக்கால உத்தரவை உயர்நீதிமன்றம் நேற்று பிறப்பித்துள்ளது. இதன்படி இலங்கை மதுபான அனுமதி பத்திரம் வைத்திருப்போர் சங்கத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள அனுமதி அளித்துள்ள மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் சோதனை நடவடிக்கைகளுக்காக இரண்டாயிரம் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்தில் விசேட சோதனை நடவடிக்கைகளுக்காக குறித்த உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் செயலாளர் சமில் முதுகுடா இதனை தெரிவித்துள்ளார். அந்த சோதனைகளின் போது உணவகங்களில் உள்ள சமைத்த உணவுகள் பரிசோதிக்கும் பணியே பிரதானமாக இடம்பெறவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது நிலவும் மழையுடன் கூடிய காலநிலையில் உணவு மற்றும் பானங்களின் தூய்மை தொடர்பில் பல பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக பல தொற்று நோய்கள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயக ஆட்சியை முன்னெடுத்துச் செல்வதற்கும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் இலங்கை அரசாங்கத்தை தொடர்ந்து ஊக்குவிப்பதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜீலிசாங் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகார பணியகத்தின் உதவி செயலாளர் டொனால்டோ தலைமையிலான தூது குழுவினருக்கும் இலங்கையில் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் இடையிலான சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு தொடர்பில் தமது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அமெரிக்க தூதுவர் ஜீலிசாங் பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் இணையவழி பாதுகாப்பு சட்டம் உள்ளிட்டவை தொடர்பில் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் தங்களது கவலையை வெளிப்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஊழலுக்கு எதிராக அதிக பொறுப்புக்கூறல் மற்றும் வெளிப்படைத்தன்மைக்கு அழைப்பு விடுத்துள்ள இலங்கை மக்களின் குரல்களை பிரதிபலிக்கும் செயற்பாடுகளுக்கு அமெரிக்கா ஒத்துழைப்பு வழங்கும் எனவும் அவர் தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச பிணைமுறிகளுடன் ஒப்பந்தம் கைச்சாத்திட முன்னர் பாராளுமன்றத்தை கூடி நாட்டுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் ஒப்பந்தத்துக்கு இணக்கம் இல்லை என்ற தீர்மானத்தை நிறைவேற்றுவோம். அதற்கு நாங்கள் நமது முழுமையான ஆதரவை வழங்க தயாராக இருக்கின்றோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் பெரும் மக்கள் ஆணையை பெற்று நாட்டின் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட சந்தர்ப்பத்தில் இந்த அரசாங்கம் மக்கள் ஆணையை மீறி மக்களின் உரிமைகளுக்கு துரோகம் இழைத்துள்ளது. எனவே எட்டியிருக்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் இணக்கப்பாட்டை அவ்வாறே தொடர்வதானால் அண்மை காலத்தில் நடந்த மிகப்பெரிய துரோகமாகும். அதனால் இந்த இணக்கப்பாட்டில் திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டும். முன்னைய அரசாங்கத்தின் பிரேரணையின் பிரகாரம் சர்வதேச பிணை முறிகளுடன் எதிர்வரும் பன்னிரண்டாம் திகதி ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட இருக்கின்றது. அதனால் பன்னிரண்டாம் திகதிக்கு முன்னர் நாடாளுமன்றத்தை கூட்டி இந்த ஒப்பந்தத்தில் நாட்டுக்கும் மக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் விடயங்கள் இல்லாமல் செய்ய நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பொன்றை எடுத்து நாங்கள் இரண்டு தரப்பினரும் இணைந்து இந்த நடவடிக்கையை மேற்கொள்வோம். அதற்கு நாங்கள் தயார் என்றார். இஸ்ரேலிய படையினர் வடகாசாவில் உள்ள ஹமால் அத்வான் மருத்துவமனை மீது மேற்கொண்ட தாக்குதலில் நான்கு மருத்துவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இஸ்ரேலின் இந்த தாக்குதல் காரணமாக மருத்துவமனையை சுற்றியுள்ள பகுதிகளில் பலர் கொல்லப்பட்டுள்ளனர், பலர் காயமடைந்துள்ளனர். இஸ்ரேலிய படையினர் மருத்துவ பணிகளையும் நோயாளிகளையும் மருத்துவமனையிலிருந்து வெளியேறுமாறு உத்தரவிட்ட பின்னர் முக்கியமான மருத்துவ விநியோக பொருட்களை அளித்தனர் என மருத்துவமனையின் இயக்குநர் ஹம்ஷாம் அபுஷாபியா தெரிவித்துள்ளார். வெள்ளிக்கிழமை அதிகாலை சீருடை அணியாத இருவரை மருத்துவமனைக்குள் அனுப்பிய இஸ்ரேலிய படையினர் அனுப்பினார். இவர்கள் நோயாளிகளை அங்கிருந்து வெளியேறுமாறு கேட்டுக்கொண்டனர். இரண்டு மணி நேர நடவடிக்கையின் போது பல மருத்துவ பணியாளர்கள் மருத்துவமனையில் தஞ்சமடைந்திருந்தவர்கள் உட்பட இளைஞர்களை கைது செய்தனர் என அவர் தெரிவித்துள்ளார்.